Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியினால் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வு. வரலாற்று புகழ்மிக்க தில்லை மண்டூர் ஸ்ரீ முருகனாலய வருடாந்த உற்சவத்தினை முன்னிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் போரதீவு பற்று பிரதேச கிளையின் கல்வி கலை கலாச்சார பிரிவினால் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வானது இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூவாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களின் பிரதான பங்கு பற்றலுடன் பிரதேச குழு இணைப்பாளர் கருணிராஜன், செயலாளர் பிரசாத், செயற்குழு உறுப்பினர்களான யோகநாதன் மற்றும் பியதாஸ் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தாகசாந்தி நிலையத்தில் அம்பாறை மாவட்டத்தில் இருந்து இன்றைய தினம் யாத்திரை மேற்கொண்டிருந்த சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த அடியார்கள் இதனூடாக பயன்பெற்றிருந்தனர். மண்டூர் முருகனாலய வருடாந்த உற்சவத்தின் போது அம்பாறை மாவட்டத்தில் இருந்து பக்த அடியார்கள் வருடா வருடம் பாத யாத்திரை மேற்கொண்டு வரும் நிலையில் அவர்களின் நன்மை கருதி கட்சியின் போரதீவு பற்று பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் தாகசாந்தி நிகழ்வானது முன்னெடுக்கப்பட்டு வருவது வழமையாகும். அந்த வகையில் கடந்த முப்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட மண்டூர் ஸ்ரீ முருகனாலய வருடாந்த உற்சவமானது தீர்த்த உற்சவத்துடன் நிறைவடைய உள்ளமையை அடுத்து இன்று அதிகாலை யாத்திரை மேற்கொண்டிருந்த பக்த அடியார்களின் நன்மை கருதி இவ்வருடமும் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.